எஸ்.எம். பாண்டி இயக்கத்தில் சத்யா, டேனியல் அன்னிபோப் நடித்துள்ள ராபர் திரைப்படம் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் என்ன ரிசல்ட் வரும் என்கிற அந்த பரபரப்பை விட எடப்பாடி Sengottaiyan இடையிலான அந்த உரசல் என்ன ஆச்சு, ஏன்னா புதிய புதிய சமாச்சாரங்கள்லாம் அரங்கேறி இருக்கு என்கிற அந்த டாக் தான் அதிகமாக இருந்ததுங்க இந்த வாரத்துடைய முதல் நாளிலேயே. ஏன்னா சனிக்கிழமை பாண்டே அவருடைய விழாவில் பங்கெடுத்ததுலேருந்து அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் பங்கேற்காதது வரை Sengottaiyan அவரை சுற்றி எக்கச்சக்கமான பரபரப்புகளும் விவாதங்களும். குறிப்பாக Sengottaiyan ஐ பின்னாடி இருந்து சில சக்திகள் இயக்கிட்டு இருக்காங்க, எடப்பாடி அவருடைய தலைமைக்கு எதிராக இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் எடப்பாடி அவருடைய நெருக்கமானவர்களுக்கும் இருக்கு. அதே நேரத்தில் எடப்பாடி Sengottaiyan மீது ஆக்ஷன் எடுப்பாரா, எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இன்னொரு டாக்கும் ஓடிக்கொண்டிருக்கு. அதே நேரத்தில் வழக்கம் போல அதெல்லாம் இல்லை, எல்லோரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க அப்படின்னு அந்த சமாதானம் அந்த முயற்சிகளும் ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கு. உண்மையிலேயே அதிமுகவில் என்னதான் நடந்துட்டு இருக்கு, Sengottaiyan எடப்பாடி அவரை சுற்றிய அந்த பரபரப்பான விவாதங்கள், பின்னணிகள், ரெண்டு பேருடைய நகர்வுகள், யார் அந்த சக்திகள், அவங்களுடைய பிளான் என்ன உள்ளிட்ட எல்லா விதமான பின்னணி தகவல்களையும் இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பத்திரிகையாளர் விழாவில் பற்ற வைத்த Sengottaiyan, எடப்பாடிக்கு ஷாக். ஒரு முறை தமிழ்நாடு முதலமைச்சரான திரு MKStalin என்னை நிம்மதியா தூங்க விடுங்கப்பா என்கிற ரீதியில அமைச்சர்களை பார்த்து, மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகள் பார்த்து சொல்லியிருந்தார் இல்லையா? உண்மையில இன்றைக்கு அந்த டைலாக்கை யார் சொல்லுவாங்க அப்படின்னா வேற யாரு, முன்னாள் முதலமைச்சரான திரு Edappadi palaniswami அவர் தான் என்ன சொல்லுவாரு அப்படிங்கிறாங்க வேடிக்கையாக. அந்த அளவுக்கு அவர் தூங்கி எழுந்தாலே ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அதிமுகவை சுற்றி வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க. சமீப காலமாக புரிஞ்சிருப்பீங்க, முன்னாள் அமைச்சரான சீனியர் அமைச்சரான திரு Sengottaiyan அவரை சுற்றி தான் எக்கச்சக்கமான பஞ்சாயத்துகள். இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு மார்ச் 17ஆம் தேதி வாரத்துடைய முதல் நாள் பட்ஜெட் கூட்டத்தொடர்லையும் அவரை சுற்றி சில பரபரப்புகள் ஓடினது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி போன வாரத்துடைய இறுதி நாள்ல சனிக்கிழமை அவர் பற்ற வைத்தது தான் அதிமுகக்குள்ள எக்கச்சக்கமாக புகஞ்சிருக்குங்க. அதாவது பத்திரிகையாளர் திரு ரங்கராஜ் பாண்டே அவருடைய சாணக்கிய யூடியூபுடைய 6ஆம் ஆண்டு விழாவில் சிறப்பு பேச்சாளராக மேடை ஏறினாரு முன்னாள் அமைச்சரான திரு Sengottaiyan ங்க. நான் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன், ஸோ கவனமாக தான் நான் பேசணும் அப்படின்னு வேடிக்கையாக தான் தன்னுடைய உரையும் தொடங்கினாரு மாஜி அமைச்சர். அதன் தொடர்ச்சியாக முன்னாள் முதலமைச்சர்களான மறைந்த திரு எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய சிறப்புகள் குறித்து பேசினாரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிற்பாடு ஜெயலலிதா அவர்கள் அம்மா எப்படிலாம் கட்சியை சிறப்பாக வழி நடத்தினாங்க அப்படின்னு அதையும் பதிவு செஞ்சார். அப்புறம் அம்மா அவங்களுடைய மறைவுக்கு பிறகு 4 ஆண்டுகள் நாங்கள் சிறப்பாக ஆட்சி புரிந்தோம், நல்லாட்சி புரிந்தோம் அப்படின்னு அதையும் பதிவு செஞ்சிருந்தாருங்க. அதாவது தொகுதி சம்பந்தமாக நான் சபாநாயகரை சந்தித்தேன், ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வருவதற்காக சில விஷயங்களை நாங்கள் பேசணும், இப்படி சபாநாயகரை சந்திக்கிறது ஒரு இயல்பான விஷயம்தான் அப்படின்னு சமகால அரசியல் பரபரப்பு இது சம்பந்தமாகவும் அதில் பேசினாரு. இதுல முக்கியமா இந்த மேடையில அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் குறித்து பெரிதாக பேசவில்லை Sengottaiyan. இதுதான் அதிமுக தலைமையை கொஞ்சம் அப்படியே உஷ்ணப்படுத்தியிருந்தது. அட்லாஸ்ட் அவர் எண்ட் எப்படி முடிச்சிருந்தாருன்னா, எந்த பாதை சரியா இருக்கோ அந்த பாதையில நான் வந்து போயிட்டு இருக்கேன், என் லட்சியம் உயர்வானது, என்னுடைய பாதை தெளிவானது, என் வெற்றி முடிவானது, சில வேடிக்கை மனிதரை போல நான் வீழ்ந்து விட மாட்டேன் அப்படின்னு தன்னுடைய உரையும் முடிச்சாரு Sengottaiyan. இதுல முக்கியமா பார்த்தோம்னா அதிமுக குறித்து புகழ்ந்து பேசியதை விட, இல்ல அதிமுக பற்றி பேசியதை விட அதிக அளவுல பிரதமர் திரு Narendramodi அவரை புகழ்ந்து பேசியிருந்தாரு. குறிப்பாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவங்களையும் புகழ்ந்து பேசியிருந்தாரு. இதுதான் எடப்பாடி அவர்களுடைய தரப்புக்கு ரொம்பவே ஷாக்காக மாறியிருக்கு. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு வைகை செல்வன் அவர்கிட்ட இருந்து எதிர்வினையும் வந்தது. பொது வெளியில் இது போன்று நடந்து கொள்வது அநாகரிகமான செயல். தொண்டர்களால் இயங்கும் அதிமுகவில் சில கசப்பும் கருத்து வேறுபாடும் இருக்கத்தான் செய்யும். அதிமுகவை விட்டு கருத்து வேறுபாடால் போனவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் அப்படின்னு எச்சரிக்கை தொனியிலையும் பேசியிருக்காரு முன்னாள் அமைச்சருங்க. செங்கோட்டையனிடம் சீக்ரெட் டீல் போடும் Sasikala. Sengottaiyan அவர்களை சுற்றி அதிமுகக்குள்ளார ஏற்பட்டு கொண்டிருக்கிற சலசலப்புகள், முணுமுணுப்புகள், பஞ்சாயத்துகள் எல்லாவற்றையுமே தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு 3 முக்கியமானவங்க முயற்சி செய்யறாங்க. அதுல முதன்மையாக இருக்கிறவங்க திருமதி வி.கே. Sasikala அப்படிங்கிறாங்க. உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஏற்கனவே ஒருங்கிணைந்த அதிமுகவுக்காக சில ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாம் உள்ள வச்சிருக்கோம் அப்படின்னு Sasikala டீமே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் Sengottaiyan அவர்கிட்ட Sasikala டீம் பேசியிருக்காங்க. கட்சியில நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க, உங்களுடைய வயதும் அனுபவமும் யாராலும் வந்து ஈடு செய்து விட முடியாது. குறிப்பா எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல இருந்து நீங்க கட்சியில வலிமையா இருக்கீங்க, அந்த அளவுக்கு அரசியல் அனுபவம் இருக்கிறவரு. ஆனா உங்களுக்கே இன்றைக்கு இந்த நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்ம எல்லோருடைய லட்சியமும் திமுகவை தோற்கடிக்கணும். ஆனா ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தா மட்டும்தான் அந்த டார்கெட்டை நம்ம வெல்ல முடியும். நீங்களும் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்லாம் தெரிய வருது. ஸோ இன்னும் வலிமையாக அந்த குரலை ஓங்கி ஒழிப்போம். திமுகவை வீழ்த்த பாஜக உள்ளிட்ட ஒரு மெகா கூட்டணி நிச்சயமா அமைத்தால் வெற்றி கிடைக்கும். பழனிசாமி அவரு தேவைப்பட்டா பாஜகவை ஆதரிப்பாரு, அவருக்கு தேவையில்லைன்னா பாஜகவை தூக்கி போட்டுருவாரு. இதே போலதான் தனக்கு தேவையில்லை அப்படின்னு கட்சிக்குள்ளாரியும் எதேச்சதிகாரமாக அவரு செயல்பட்டிருக்காரு. இன்றைக்கு உங்களுக்கு இந்த நிலைமையாகியிருக்கு. மிக முக்கியமாக கடந்த 2017 Sasikala அவங்க சிறைக்கு போறதுக்கு முன்னாடி Sengottaiyan அவருக்கு தான் அந்த முதலமைச்சர் வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இருந்தது. ஆனா பொருளாதார காரணங்களால அந்த பதவி அவருக்கு கிடைக்கல. அதுல Sengottaiyan அவருடைய டீம் வந்து கொஞ்சம் அப்செட் தான். அதே நேரத்துல பொருளாதார பலத்தினால் எடப்பாடி அவரு முதலமைச்சரும் ஆனாரு. அது சம்பந்தமாகவும் சில உரையாடல்கள்லாம் நீண்டிருக்கு. எதுவா இருந்தாலும் ஒருங்கிணைந்த அதிமுக, அதற்காக ஒருங்கிணைந்த அனைவரும் குரல் கொடுப்போமே அப்படின்னு ரொம்பவே பேசியிருக்காங்க Sasikala அவங்களுடைய டீம் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய டெல்டா ஆதரவாளர்களும். இன்னொரு பக்கம் மேற்கு மண்டலத்திலும் இப்படியான தகவல்கள் வட்டமடிக்குதுங்க. அதே நேரத்துல Sengottaiyan அவர்களுக்கு ஆதரவான குரலை பதிவு செஞ்சிருக்காரு அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran. AIADMK ஒன்றிணையணும் அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க. தொண்டர்களுடைய வாய்ஸாகத்தான் Sengottaiyan அவரு தன்னுடைய குரலையும் பதிவு செஞ்சிருக்காரு. கட்சிக்கு துரோகம் செஞ்சதே பழனிசாமி தான் அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருந்தாரு. அவர்கிட்ட செய்தியாளர்கள் முன்னாள் அமைச்சரான திரு வைகை செல்வன் Sengottaiyan இன் பேச்சு நாகரிகம் இல்லாதது அப்படின்னு சொல்லியிருக்காரு என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, நாகரிகம் அநாகரிகம் பற்றி Sengottaiyan அவருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவரு ரொம்ப அமைதியானவர், எந்த ஒரு கான்ட்ரவர்சியிலையும் சிக்கிக் கொள்ளாதவர் அப்படின்னு வைகை செல்வனுக்கு பதிலடி கொடுத்து பேசினாரு TTV Dinakaran. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் 2026 அதிமுக ஆட்சி பொறுப்புக்கு வரணும் அப்படின்னா பிரிந்திருப்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்துல கரெக்டா பந்த வீசியிருக்காரு OPS. அவருடைய மகன் திரு ஜெயபிரதீப் அவருமே கொங்கு நாட்டு தங்கம் என்னுடைய அரசியல் குருமார்களில் ஒருவர், அதிமுகவின் உண்மை தொண்டன் அண்ணன் Sengottaiyan அப்படின்னு அவரும் ஆதரவு தெரிவிச்சிருக்காருங்க. இவங்களுக்கு இடையில யார் Sengottaiyan ஐ சரி கட்டி டெல்லியுடைய மனசுல இடம் பிடிக்கிறது அப்படின்னு ஒரு போட்டா போட்டியே நிலவி கொண்டிருக்குங்க. Sengottaiyan உக்கு கொடுக்கப்பட்ட 2 அசைன்மெண்ட் சீக்ரெட் ஸ்கெட்ச் தெரிந்து எடப்பாடி சீற்றம். Sengottaiyan வெர்சஸ் எடப்பாடி பனிப்போர்ல Sengottaiyan ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய மாவட்டத்துல அவருடைய நாலேஜ் அவருடைய கவனத்துக்கே வராம 2 முக்கியமான பொறுப்புகளை நியமிச்சிருக்காங்க. இதுல எடப்பாடி அவர் மேல அவருக்கு ரொம்பவே வருத்தம். அது மட்டும் இல்லாம மாவட்ட கூட்டத்துல Sengottaiyan அவருக்கு எதிராகவே சமீபத்துல அந்த ஆப்போனன்ட் டீம் அவங்க வந்து ரகளையில ஈடுபட்டாங்க. இதையும் பெருசா தலைமை கண்டிக்கல. இது எல்லாமே Sengottaiyan அவரை ரொம்பவே சீண்டி பார்த்ததா நினைச்சு அவங்களுடைய டீம் அதுக்கப்புறம் வேகம் காட்ட தொடங்கினாங்க. அதே நேரத்துல எடப்பாடி அவரை பொறுத்த வரைக்கும் Sengottaiyan உக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான 2 அசைன்மெண்ட், அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, அதாவது NDA பாஜக கூட்டணியில் அதிமுக, இந்த 2 டாஸ்க் எடுத்துக்கிட்டு தான் Sengottaiyan இப்படியெல்லாம் கட்சிக்குள்ளார செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு எடப்பாடி அவருக்கு தகவல் வர அதுதான் அவரை ரொம்பவே கொதிப்படைய வைத்தது. இதை ஒட்டி தான் 2 தரப்புக்கு இடையில அந்த இடைவெளி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சது. முக்கியமா எடப்பாடி அவங்களுடைய டீமை பொறுத்த வரைக்கும் Sengottaiyan அவர்கள் கட்சியில சீனியர், அந்த மரியாதை கொடுக்குறோம். ஆனாலும் அவருடைய மாவட்டத்தை தாண்டி எந்த இடத்திலும் அவர் பெருசா வந்து செயல்படுவதில்லை கட்சி சார்ந்தோ. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முழுக்க அவரை எல்லோருக்கும் தெரியும். அவருக்குமே பல்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்ல இருந்து அடிமட்டத்துல கிளை அளவில் இருக்கக்கூடியவர்கள் வரை அவருக்குமே தெரியும். ஆனாலும் ஒரு விஷயத்த சொல்லி அவரால் வேலை வாங்க முடியுமா? ஏன்னா தொண்டர்கள்கிட்ட செல்வாக்கை இழந்த ஒருவராகத்தான் Sengottaiyan இருக்காரு. அவருடைய மாவட்டத்திலேயே அவர் தொகுதி தான் அவர் வெற்றி அடைஞ்சாரு, கட்சியும் பெருசா வெற்றி பெற வைக்கல. இப்படி ஆக்டிவாக Politics ல இல்லை, அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் முக்கியம். அந்த வெற்றியையும் முழுமையா கொண்டு வந்து சேர்க்கல. அடுத்து இன்றைக்கு பிரதமர் திரு Narendramodi யை ஆகா ஓஹோன்னு புகழ்றாரு. அதே Sengottaiyan தான் 2023 ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நேரத்துல மோடி அவர்களுடைய படமே போடக்கூடாது அப்படின்லாம் எதிர்ப்பு காட்டினவர், பாஜகவுடைய கூட்டணி போலவே நமக்கு தோற்றம் இருக்கக்கூடாது அப்படின்னு எதிர்த்தவர். அப்ப இன்றைக்கு தனக்கு சாதகமா ஏதாவது நடக்கணும் அப்படின்னா யாரை வேணாலும் பாராட்டுவாரா அப்படின்னு இதுவும் எடப்பாடி அவர்களை ரொம்பவே கொதிப்படைய வச்சது. குறிப்பா அவரோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள்லாம் ஏதாவது ஆக்ஷன் எடுத்தே தீரணும் Sengottaiyan அவர் மீது அப்படின்னு அழுத்தங்களையும் கொடுக்க தொடங்கினாங்க. அப்ப ஆக்ஷன் இருக்குமா? Sengottaiyan மீது ஆக்ஷன் எடுக்க போகிறாரா எடப்பாடி? கண் முன்னே பயம் காட்டும் இரண்டு சிக்கல்கள். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல எடப்பாடி அவருக்கு விவசாயிகள் எடுத்த பாராட்டு விழாவில் தொடங்கி பத்திரிகையாளர் விழாவில் பங்கெடுத்து பொதுச் செயலாளர் குறித்து பேசாம விட்டதும், அடுத்து சட்டமன்றத்துல குறிப்பா அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்துல பங்கேற்காதது வரை நிறைய செஞ்சிட்டாரு. அதனால Sengottaiyan அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்க வேண்டும் என்கிற அழுத்தங்களை எடப்பாடி அவருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க நெருக்கமானவர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய சில சீனியர்களும். அட்லீஸ்ட் அவருடைய கட்சி பொறுப்பு ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கட்சி அமைப்பு செயலாளராக இருக்கார் இல்லையா, சோ அந்த பொறுப்பில் இருந்தாவது நீக்க வேண்டும் அப்படின்னு சில அழுத்தங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப எடப்பாடி ஆக்ஷன் எடுத்து விடுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா, அதற்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறாங்க அதே உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி. Sengottaiyan அவர்கள் கட்சியுடைய மிக முக்கியமான சீனியர். அப்ப அவர் மீது ஏதாவது நடவடிக்கை எடுத்தா அது கட்சிக்குள்ளார சலசலப்பை அதிகரிக்கும், நேரடியாகவே எதிர் டீம்ல கொண்டு போய் சேர்த்தது போல ஆகிடும். எடுக்காம இருந்தா தொடர்ந்து ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காரு Sengottaiyan, அதனால அது பேசுபொருளா மாறிட்டு இருக்கு, அதிமுகவை நோக்கி கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு, இந்த பிரச்சனையும் இருக்கு. இப்படி ரெண்டு பக்கமும் சில நெருக்கடிகள் எடப்பாடிக்கு இருக்கு. அடுத்து மிக முக்கியமானது ராஜ்யசபா தேர்தல், மாநிலங்களவை தேர்தல் ஜூலை மாதத்துல நடக்க இருக்கு. அதுல ஒவ்வொரு எம்எல்ஏக்களுடைய வாக்கும் ரொம்ப முக்கியமானதுங்க. அதிமுகவில் 66 பேர் இருக்காங்க.
2 மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வாங்குறதுக்கெல்லாம் சில முயற்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. பாமக அப்படி பலரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு தனி கதை. ஆனாலும் இதுல ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் இல்லையா? இந்த நேரத்துல Sengottaiyan அவர்கள் மீது ஆக்ஷன் எடுத்து நெகட்டிவ் ஆக்கிக்க விரும்பவில்லை. இந்த நிலையில தான் சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்தது. ஏற்கனவே சபாநாயகரை தனியா சந்திச்சிருக்காரு Sengottaiyan. ஸோ இங்கேயும் எதுவும் நெகட்டிவ் ஆயிடக்கூடாது, அதிமுகவுக்கு எதிராக எதுவும் பேசப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு கவனமா இருந்தாங்க. அதற்கேற்ற மாதிரி மார்ச் 17-ம் தேதி இன்றைக்கு காலையில சட்டமன்றத்துக்கு, குறிப்பா அதிமுகவுடைய எம்எல்ஏ கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை Sengottaiyan. இதுவும் எடப்பாடி அவங்களுடைய தரப்பை ரொம்பவே உஷ்ணப்படுத்தியது. அந்த ஓப்பனிங் சீன் வந்துட்டோம் இல்லையா, பின்னணிகள் இப்ப பார்க்கலாம். ஆனாலும் Sengottaiyan அவரை அட்டாக் செஞ்சு பேசிவிட முடியாது, அது எதிர் நிலையில கொண்டு போய் நிறுத்தின மாதிரி ஆகிடும். அதனால தான் நெருக்கடியை சமாளிக்கக்கூடிய வகையில இப்போதைக்கு பேசி அவரை ரொம்ப விலகி போகாதபடி கொஞ்சம் பக்கத்திலே வச்சுக்கிற மாதிரி முயற்சி எடுக்கலாம் அப்படின்னு முன்னாள் அமைச்சர்களான திரு KP Munusamy, திரு SP Velumani, திரு தங்கமணி, திரு கடம்பூர் ராஜு நால்வர் கொண்ட ஒரு டீமை உருவாக்கி அவங்கள பேச வச்சாரு. அவங்களும் Sengottaiyan அவர்கள்ட்ட, அண்ணே எல்லாமே பேசினா சரியாயிடுங்கண்ணே, கொஞ்சம் அனுசரிச்சு போலானே எல்லாருமே அப்படிங்கிற ரீதியில சமாதானம் பேசியிருக்காங்க அப்படின்னும் எடப்பாடி அவருக்கு நெருக்கமானவர்கள்ட்ட இருந்தும் தகவல்கள் வருதுங்க. அது ஓரளவுக்கு கை கொடுத்திருக்கு. சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைஞ்சாலும் கூட அதிமுக சார்பாக 64 எம்எல்ஏக்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதில் Sengottaiyan அவரும் நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சர் OPS அவருமே ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஒரு சிறு எக்ஸ்ட்ரா நியூஸ் அது. அதிமுக பிரியணும் உடையணும் என்பதுல திமுக குறியா இருக்கு. அதை மையப்படுத்தி தான் முதலமைச்சர் திரு MKStalin அவரும் கூட உட்கட்சி பிரச்சனையை திசை திருப்புவதற்காகத்தான் சபாநாயகருக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க அதிமுக அப்படின்னு பேசியிருக்காருங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி அவரும் அவர் தாங்க முதலமைச்சர் தாங்க திசை திருப்பக்கூடிய வகையில பேசிட்டு இருக்காரு, அவருடைய ஆணைப்படி தான் சபாநாயகரே செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு, சட்டப்பேரவை தலைவர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் அப்படின்னும் எடப்பாடி அவரு பதிலடி கொடுத்திருக்காருங்க. ஆக மொத்தத்துல அதிமுக உடையணும், எடப்பாடி அவருடைய நாற்காலிக்கு பிரச்சனை வரணும் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளேயே சில குழப்பங்களை ஏற்படுத்த ட்ரை பண்றாங்க. அவை எல்லாவற்றையும் உடைக்கணும் என்பதற்காகத்தான், முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் Sengottaiyan குறித்து பத்திரிகையாளர்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், எங்களை யாராலும் பிரிக்க முடியாது அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு எடப்பாடி. அந்த வகையில மாலையிலும் காலையிலும் மல்லுக்கட்டு, மதியமானால் சமாதானம் என்கிற ரீதியில தான் அதிமுகவை சுற்றிய பஞ்சாயத்துகள் ஓடிக்கொண்டிருக்குங்க. இன்றைக்கு சுபம்னு முடிஞ்சிருக்கு இந்த ஆட்டம், நாளைக்கு பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
இயக்குனர் எஸ்.எம். பாண்டியின் வித்தியாசமான இயக்கத்தில் சத்யா, டேனியல் அனிபோப் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ராபர் திரைப்படம் உலகமெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.